வணக்கம். samayal manthiram நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிக்கன் வறுவலை சூப்பரான சுவைக்கு மாத்திர ஒரு சின்ன ரகசியம் பற்றி தான். இந்த ரகசியம் வறுவலுக்கு ஒரு புத்துணர்ச்சியான சுவையை கொடுக்கும். பொதுவா சிக்கன் வறுவல் செய்யும் போது எல்லா மசாலாவும் சரியா சேர்த்திருப்போம். ஆனா சில சமயம் வறுவல் அதிக எண்ணெய் பிசுபிசுப்போட இருக்கும். ஒரு நிறைவான ஃபினிஷிங் டச் கிடைக்காம போயிடும். இந்த குறைபாட்டை நீக்கி வறுவலுக்கு ஒரு அலாதியான புளிப்பு சுவையை கொடுக்க ஒரு சூப்பர் பொருள் இருக்கு. அது என்னன்னா நம்ம எலுமிச்சை சாறு. ஆமாங்க, கொஞ்சமா எலுமிச்சை சாறு சேர்க்கறது தான் அந்த ரகசியம். இந்த எலுமிச்சை சாறை எப்ப சேர்க்கணும்னு பார்க்கலாமா? சிக்கன் வறுவல் முழுமையா வெந்து அடுப்பு அணைக்கிறதுக்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி தான் இதை சேர்க்கணும். அதாவது வறுவல்ல எண்ணெய் பிரிஞ்சு மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வறுவல் தயார் நிலையில இருக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவு எலுமிச்சை சாறு எடுத்து வறுவல் மேல ஊற்றி லேசா கிளறி விடணும். இப்படி செய்யும் போது எலுமிச்சையில உள்ள புளிப்பு வறுவல்ல உள்ள காரம் ரெண்டும் சேர்ந்து சூப்பரான சுவையை கொடுக்கும். இந்த சின்ன ரகசியத்தை பயன்படுத்தி பாருங்க. இனிமேல் உங்க சிக்கன் வறுவலுக்கு ஒரு துள்ளலான புளிப்பும் அலாதி மனமும் கிடைக்கும். இந்த சுவையை எல்லாரும் பாராட்டுவாங்க. மீண்டும் ஒரு டிப்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.